ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் 26. மகள் அதையெல்லாம் காதிலேயே வாங்கலை. அப்பா எனக்குத்தான், எனக்கு மட்டும்தான். என் அப்பாவை யாரும் சொந்தம் கொண்டாடக்கூடாது என்றவள் அவன் மார்பில் அடித்தாள். 10 வயது பெண் அடித்தால் வலிக்காமல் இருக்குமா? லேசாக வலித்தது. திவ்யா, அப்பாவை அடிக்கக்கூடாது என்று இனியா சொல்ல, போமா என்று அம்மாவை முறைத்துவிட்டு அப்பாவிடமிருந்து ஒரே தாவாக தாவி குதித்து விட்டாள். தயாகரன் மகளிடம் ஏதோ பேசப்போக, விடுடா, அவளே சரியாகட்டும். என்னதான் கோடீஸ்வர குடும்பம் என்றாலும் பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளைகள், உலக அனுபவம் குறைவு. இந்த காலத்தில் 2 வயசு பிள்ளை கூட ஃபோன் பார்க்குது. ஆனால் இவங்களுக்கு ஃபோன் இல்லை. அவள் அம்மா ஃபோனை கூட எடுத்து பார்க்கறது இல்லை. உன்மேலே உயிராக இருக்கா உன் மகள். நம்ம குடும்பத்தில் 2 தலைமுறையாக பெண் பிள்ளையே இல்லை. உன் அப்பா ஒரு பெண் குழந்தை வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். ஏன் நானும் என்னோட நகைகள் சொத்துக்களை கொடுக்க ஒரு பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டேன். முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்ட கதையாக போயிடுச்சு. நீ பிறக்கவே கோவில் கோவிலாக சுற்றி கடைசியாக ஆஸ்பத்திரிக்கு போய்தான் பிறந்தாய். அதுவும் 10 வருஷம் கழிச்சு ஓவியமாக பிறந்த கொஞ்சி சீராட்டத்தான் நமக்கு கொடுத்து வைக்கலை. பொம்பளை பிள்ளை என்ன, இன்னும் 10-12 வருஷத்தில் கல்யாணமாகி போயிடுவா. இவ நம்ம கூட இருக்க போகிறது இன்னும் சில வருடங்கள் தான். அவ குணம் அறிந்து நடந்துக்க. மற்ற விஷயமா இருந்தால் நானே கண்டிச்சிருப்பேன். அவ இப்போ தான் நம்ம கூட வந்து இருக்கா. இப்போ போய் நாம் ஏதாவது சொன்னால் அது அவளுக்கு வருத்தமாக போயிடும் என்று மெல்லிய குரலில் மகனிடம் பேசினார் அம்மா. அம்மா சொன்னதை கேட்டவனுக்கு திக்கென்று இருந்தது. என்னது, சில வருடங்களில் கல்யாணமாகி போயிடுவாளா என் மகள்? இல்லை, நான் விடமாட்டேன். வீட்டோடு மாப்பிள்ளையா பார்த்து கட்டி கொடுப்பேன் என்று நினைத்து கொண்டான். இரவு சாப்பிடும்போது மகளிடம் பேச்சு கொடுக்க அவள் பேசலை. அமைதியாக சாப்பிட்டு விட்டு படுக்க போய்விட்டார்கள். இனியா மகளின் அறையை காலி செய்து கொண்டு வந்து தமயந்தி இனியா கணவனின் அறையை காலி செய்து கொண்டு வந்தது தமயந்திக்கு பிடிக்கலை. இனியா, நீ ஏன் இப்படி பண்ற? திவ்யா சின்ன பொண்ணு, தெரியாம புரியாம பேசுறா செய்யறா. ஆனா நீ அவன் வாழ்க்கையில இன்னொரு பெண் வந்து போனால் என்று தெரியும் தானே? இந்த சின்ன தப்புக்கு நீ விலகி வரலாமா? அவன்தான் உன்னை விட்டு விலகி நிற்கிறான்னா நீயும் விலகி விலகி போவியா என்று கேட்க இனியா வாயே திறக்கலை, மூடிக்கொண்டாள். சரி விட்டு பிடிப்போம் என்று தன்னறைக்கே போய் படுத்து கொண்டார் அவர். இரவில் இனியா தூங்கி விடுவாள். அவளிடம் திவ்யா பற்றி கேட்டு அவளை எப்படி சமாதானப்படுத்தலாம் என்று கேட்கலாம்னு அவன் காத்திருக்க வெகுநேரமாகியும் அவள் வரலை. என்ன இவ இன்னைக்கும் அங்கேயே தூங்கிட்டாளா என்றபடி மகளின் அரைக்கதவை திறந்து பார்க்க அங்கே நைட்டியில் இனியா மகள் மேல் ஒற்றை காலை போட்டுக்கொண்டு படுத்திருந்தாள். எருமை புள்ள மேலே காலை போட்டிருக்கா, என் பொண்ணு தாங்குவாளா? அதுதான் அம்மா என் ரூமிலேயே வேண்டாம்னு அன்னைக்கே சொன்னா போல. கும்பகர்ணி தூங்கிட்டா என்று சலித்து கொண்டு போய்விட்டான். மகள் மகன் என்னதான் தனி அறையில் படுத்தாலும் கதவை லாக் பண்ணக்கூடாது என்று கண்டிஷன் போட்டதால் தாள் போட மாட்டார்கள். அங்கே இருந்தவரை இரவில் விழிக்கும்போது இவர்களை வந்து ஒரு பார்வை பார்த்துவிட்டுத்தான் பைரவி போவாள். தயாகரன் மனைவியை திட்டிக்கொண்டே வந்து படுத்து விட்டான். அவளுடைய பொருட்கள் அறையில் இல்லை என்பதை கூட அவன் கவனிக்கலை. அவளை எப்போதுமே அவன் பெரிதாக கண்டுகொள்ள மாட்டான். மறுநாள் காலையிலும் மகளின் கோபம் தீரலை. ஆனால் சற்று தெளிந்து இருந்தாள். அன்றும் டிரைவர் வர அம்மா கூடத்தான் பள்ளிக்கூடம் சென்றார்கள். அன்று நடக்கப் போகும் விபரீதம் அறியாமல் தமயந்தியும் மகனிடம் கொஞ்ச நாள் பொறு, திரும்ப அப்பான்னு உங்கிட்ட வந்து ஒட்டிக்குவா என்று மகனுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பி வைத்தார். மாலை நேரம் டிரைவர் போய் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வீட்டில் விட்டுட்டு திரும்ப இனியாவை கூப்பிட மருத்துவமனை சென்றார். நேற்று மகளுக்காக சீக்கிரம் சென்றதால் இருந்த வேலைகளை சேர்த்து செய்தான் தயாகரன். வீட்டிற்கு வந்த திவ்யா யாரிடமும் எதுவும் பேசலை. அவள் அறைக்குள் சென்றாள். அடுத்த 10 நிமிடத்தில் பேத்தி இன்னும் சிற்றுண்டி சாப்பிட வரலையே என்று பேரனிடம் கேட்க, அவ மூடு ரொம்ப அப்செட்டாக இருக்கா போல, வரும்போது நான் கேட்ட கேள்விக்கு எதுக்குமே அவ பதில் சொல்லலை. சரி டிரைவர் இருக்கிறதால பேசாமல் இருக்கான்னு விட்டுட்டேன், விடுங்க வருவா என்று அவன் சாப்பிட மனசு கேட்காத தமயந்தி பேத்தியின் அறைக்கு போக அங்கே அவள் சாக்ஸை கூட கலற்றாமல் மெத்தையில் குப்புறப்படுத்து அழுது கொண்டு இருந்தாள். என்னடி தங்கம், ஏன் அலற என்று பாட்டி அருகே போய் அவளை தொட்டதுதான் தெரியும். தெரியாத தொடாத, என்னை தொடாத, நான் அசிங்கம், நான் அசிங்கம், என்னை தொடாத என்றதும், என்னது அசிங்கமா என்றதும், ஐயோ டாய்லெட் எதுவும் அடக்க முடியாமல் ட்ரெஸ்ஸில் போயிட்டாளா, ஸ்கூலில் திட்டினாங்களோ சரி வா குளி, குளிக்காம மெத்தையில் படுக்கலாமா என்று தமயந்தி அசிங்கம் என்றதும் அவருக்கு தெரிந்த விதத்தில் அவர் நினைத்து கொண்டு பேத்தியை தொட, அதெல்லாம் இல்லை போங்க, இந்த அறையை விட்டு போங்க, குளிச்சாலும் தொடச்சாலும் இந்த அசிங்கம் போகாது, எல்லாம் என் அம்மா அப்பா பண்ணின அசிங்கம் என்றவள் கோபம் தாங்காமல் அந்த அறையில் இருந்த அலங்கார பூச்சாடியை தூக்கி போட்டு உடைக்க சத்தம் கேட்டு தினகரன் ஓடி வந்து பார்க்க திவ்யா கோபத்தில் பொருட்களை உடைப்பது தெரிய, ஏய் திவ்யா, எதுக்கு இப்படி டென்ஷன் ஆகிற, விடு, அமைதியா இரு என்று தங்கையிடம் போக, தினா போகாத, ஜாடி உடைஞ்சு கிடக்கு, காலில் குத்திரும், ரத்தம் வந்துடும் என்று தமயந்தி பேரனை பிடித்து தடுக்க, ஆமா வராதண்ணா வராத என்றவள் அந்த அறையில் இருந்த பொருட்களை தூக்கி எறிந்து துணிகளை எடுத்து வாரி இறைக்க சின்னவன் பயந்து விட்டான். தன் தங்கைக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று பயந்து போனவன் உடனே பாட்டியின் போனை வாங்கி சிவாவிற்கு தான் கூப்பிட்டான். ஏனென்றால் பைரவி போகும்போது உன் அப்பா கிட்ட சொல்ல முடியாதது கேட்க முடியாதது என்ற ஒரு சூழ்நிலை வந்தால் நீயும் திவ்யாவும் உடனே சிவராஜுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடு, உன் அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, பயந்துருவா, அப்புறம் அவளையும் நாம தான் பார்க்கணும் சரியா என்று முன்பே சொல்லி இருந்தார். அதே மாதிரி பிள்ளைகள் இருவருக்கும் ஃபோன் இல்லாததால் இனியா, பைரவி, சிவராஜ் மூவரின் நம்பரையும் நன்றாக மனப்பாடம் செய்ய வைத்து இருந்தார். உன் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் ஃபோன் அடிக்கணும் என்றால் வேற யாருடைய ஃபோனையாவது வாங்கி எங்களில் யாருக்காவது ஃபோன் பண்ணு, நீங்கள் ஸ்கூலில் இருந்தால் பிரச்சனை இல்லை, அவங்களே எங்களை கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. அந்த ஸ்கூலில் உன் அம்மா அப்பா நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. நான் பெங்களூரில் இருப்பதால் உடனே வர முடியாது, ஆனால் சிவராஜ் வந்துருவான் என்று சொல்லியதால் தான் இதோ முதலில் சிவராஜை கூப்பிட்டான். அன்னோன் கால் என்பதால் முக்கிய வேலையாக இருந்தவன் போனை எடுக்கலை. உடனே பைரவிக்கு அழைத்தான். நல்ல வேளை பைரவி அந்த நேரம் கையில் போன் இருந்ததால் எடுத்து பேச தினகரன் திவ்யா செய்வதை சொன்னான். அழுது விட்டான். பயந்து போன பைரவி, அவ ஏதோ பெரிய கோபத்தில் இருக்கா, பயப்படாத, நான் சிவா மாமாவை வர சொல்கிறேன், அவன் பார்த்துக்குவான், பயப்படாத என்றபடி ஃபோனை வைத்தவள் உடனே சிவராஜை கூப்பிட பைரவி என்றதும் உடனே எடுத்தான். நீ உடனே இனியாவை கூட்டிக்கிட்டு அவள் வீட்டுக்கு ஓடு என்றவள் தினகரன் திவ்யா நடந்து கொண்ட விதத்தை பற்றி சொன்னவள், அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணாமல் நமக்கு அடிச்சிருக்கிறான், அதனால் இனியா கிட்ட போகும்போது என்ன நடந்ததுன்னு கேட்டு என்ன ஏதுன்னு பாரு, நானும் ஃப்ளைட் டிக்கெட் போடுறேன் என்று சொல்லி வைத்தபோது லேப்டாப்பை அணைத்து கார் சாவியை எடுத்துக்கொண்டு லிஃப்டில் போக நேரமில்லை என்று இனியாவை தேடி வர அவளுக்கு அப்பத்தான் டியூட்டி முடிந்து 2-3 பெண் டாக்டர்களிடம் பேசிக்கொண்டு நிற்க, அருகே ஷீலா சீதா ஜோடியும் நின்றிருக்க, அங்கே வந்தவன் ஏய் வாடி என்று கைப்பிடித்து இழுக்க, சுற்றி நின்றவர்கள் அதிர்ந்து பார்க்க, என்னடி முழிக்கிற, வந்து தொலை என்று கையை பிடிச்சு இழுக்க, என் ஹேண்ட்பேக் என்றதும் ஷீலாவிடம் திரும்பி இவ ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கிட்டு ஓடிவாங்க என்றவன் இனியாவை இழுத்து கொண்டு ஓட, விஷயம் இல்லாமல் நண்பன் இப்படி செய்ய மாட்டான் என்று புரிந்து கொண்ட இனியாவும் அவனுடன் ஓடினாள். அவளுக்கு மூச்சு வாங்கியது. அவளுடைய ஹேண்ட்பேக்கை எடுத்து வந்த ஷீலா பார்க்க, அதோ போயிட்டாங்க ஓடு என்று சீதா சொல்ல அவளும் ஓடிப்போய் கொடுக்க, அதற்குள் சிவராஜ் காரை எடுத்திருந்தான். திரும்பி வந்த ஷீலாவிடம் என்னாச்சு, ஏன் இப்படி ஓடுறாங்க என்று மற்ற டாக்டர்கள் கேட்க, தெரியல மேடம், நான் பேக்கை கொடுத்த நொடி கார் கிளம்பிருச்சு என்று ஷீலா சொன்னதும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி காலம் கெட்டு போச்சு, இவங்களுக்குள்ள ஏதோ இருக்குன்னு அரசல் புரசலாக பேசிக்கிட்டாங்க, இப்போ அது உண்மைன்னு புரியுது, கட்டின பொண்டாட்டி மாதிரி வாடின்னு கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறாரு பாரு, கால கொடுமை ஆற சொல்றது என்று பேசிக்கொண்டே போனார்கள். அவர்கள் சென்றதும் அப்போ நம்ம சந்தேகப்பட்டது சரிதானா என்று ஷீலா சீதா ஜோடி சொல்ல, நம்ம கண்ணுக்கு தப்பி ஒரு காக்கா குருவி பறக்குமா இங்கே இந்த மருத்துவமனைக்குள்ள, பறந்தா என்ன பண்ணுவ என்று சீதா சொல்ல, சுற்றுவோம்ல என்றாள் ஷீலா. காரை ஓட்டியவனிடம் சிவா யாருக்கு என்னாச்சு என்று பயத்துடன் இனியா கேட்க, நான் கேட்கறதுக்கு மறைக்காம என்கிட்ட பதில் சொல்லு என்று கடுப்பாக சொன்னவன், வீட்டில் 2-3 நாளாக என்ன பிரச்சனை என்று கேட்க, ஒரு நிமிடம் தடுமாறிய இனியா, எதுவும் இல்லையே தடுமாற, ஓஹோ கல்யாணமானதும் எங்களை ஒதுக்கி வச்சிட்டியா, நீ வச்சாலும் பசங்க வைக்க மாட்டாங்க, நீ என்கிட்ட மறைக்கிறதையும் தினா உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணாமல் எனக்கும் பைரு அன்னைக்கும் ஃபோன் பண்ணினதையும் வைத்தே பார்த்தால் பிரச்சனை பண்ணுறது உன் புருஷன்னு எனக்கு நல்லா தெரியுது. உங்கள் புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ளே நாங்கள் வரமாட்டோம், ஆனால் பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக பெத்தவங்க உங்களை எதிர்த்து கூட நாங்கள் நிற்போம், ஏன்னா அவங்கள வளர்த்து ஆளாக்கினவங்க நாங்கள், பத்மா மேடத்திடம் அவங்க வாரிசுகளுக்கு துணை நிற்போம்னு சத்தியம் பண்ணி இருக்கிறோம். உனக்கு இப்போ புருஷன்தான் முக்கியமானவராக தெரிகிறாரு, பிள்ளைகள் எங்களுக்கு முக்கியம், பிள்ளைக என்னைய கேடு கெட்டா என்னன்னு நினைக்கிற அப்படித்தானே என்றதும், பிள்ளைகளுக்கு என்னடா என்னாச்சு எருமை என்று பதறிய இனியாவிடம், வீட்டில் என்ன நடந்ததுன்னு நீ சொன்னாதான் பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கண்டுபிடிக்க முடியும் என்று சிவராஜ் அவசரப்படுத்த, இனியா பிறந்தநாள் பார்ட்டியில் நடந்தது முதல் இப்போ வரை சொன்னாள். அதை கேட்ட சிவராஜ் தாடியை வருடியவன், நீ சொல்றபடி பார்த்தா நேற்றை விட காலையில் அவள் கோபம் குறைந்து இருந்ததா?
ஆமாம், குறைஞ்சுதான் இருந்துச்சு. அப்புறம் ஏன் திவ்யா இப்படி நடந்துக்கிறா என்றவன் தினகரன் ஃபோன் பண்ணி பைரவி கிட்ட சொன்னதை சொன்னான். கேட்ட இனியா அதிர்ந்து போனாள். அன்று கூட அவள் இப்படி நடந்துக்கலையே சிவா என்று பதட்டத்துடன் சொல்ல, தெரியல, ஆனால் சின்ன வயதில் இருந்தே அப்பானா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் அப்பாவை பற்றி அவர் எப்படி இருப்பாருன்னு எங்ககிட்ட கேட்பா. நாங்கள் தெரியாதுன்னு சொல்லிடுவோம். உன்கிட்ட அவளுடைய அப்பா பாசத்தை அன்பை அவள் எப்பவுமே வெளிக்காட்டினது இல்லை, காட்டிக்க மாட்டா. அமைதியாக இருப்பா. இல்லாட்டி அழுவ. நீ அழுகிறத பார்த்து தினகரன் அவளை திட்டுவான். எப்படியோ உன்னுடைய பீரோவில் இருந்து தயாகரனின் ஃபோட்டோவை எடுத்தவள் நீ சொல்லாமலே அவள் அப்பா அவர்தான்னு தெரிஞ்சுக்கிட்டா. பொதுவான ஆசைதானே பெண் குழந்தைகள் அப்பாவை தேடுறது. ஏன் நீ கூட உன் அப்பா உன்னை தூக்காட்டியும் கொஞ்சாட்டியும் அவர் மேலே பாசம் வச்சிருந்தாய் தானே? எனக்கு தான் என் பெற்றவர்களின் பாசமும் அன்பும் அக்கறையும் கிடைக்கலைனா என் பிள்ளைகளுக்கும் இல்லாமல் தானே இருந்தது. டைவோர்ஸ் வாங்கி தனியாக இருக்கார் என்று தெரிஞ்சதால தான் என் பிள்ளைகளுக்கு அப்பா பாசம் வேணும்னு இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இவரும் பிள்ளைகள் மேலே உயிராக இருக்கார். அவரை மீறி அவருக்கே தெரியாமல் ஒரு தப்பு நடந்துருச்சு. அதுக்காக அவ கோவிச்சுக்கிட்டா சரி, ஆனால் இப்போ ஏன் திரும்ப இப்படி பண்ணுறா என்று அழுகையுடன் இனியா நண்பனிடம் கேட்க, தெரியலை இனியா, ஆனால் நீ தைரியமாக இருக்கணும். உன் கூட நாங்கள் எல்லாரும் இருக்கோம். பைரவி வந்துருவாங்க, நீ பயப்படக்கூடாது. ஏன்னா நீ பயந்து போயிடுவாயின்னு தான் தினகரன் முதலில் எனக்கு ஃபோன் பண்ணி இருக்கிறான். அன்னோன் நம்பர்னு நான் ரொம்ப பிஸியாக இருந்ததால் எடுக்கலை. உடனே பைருமாவுக்கு அடித்து சொல்லியிருக்கான். இந்த பதட்டத்தில் கூட நீ பயந்து போகக்கூடாதுன்னு அவன் நினைக்கிறான். தைரியமாக இரு என்றபடி காரை விட்டு இறங்கி வீட்டிற்குள் ஓட, சரியாக அவர்களுக்கு 2 நிமிடம் முன்புதான் வந்து தன் காரை வீட்டில் நிறுத்திவிட்டு வந்த தயாகரனை இருவருமே கவனிக்கலை. சிவராஜ் ஓடிய ஓட்டமும் இனியா ஓட முடியாமல் ஓடியதையும் கண்டவனுக்கு ஏதோ விரும்பக்கூடாத விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஏன் யாரும் சொல்லலை என்றபடி ஓட, சிவராஜ் திவ்யாவின் வாசலில் நின்றபடி அரைவாசலில் நின்றபடி உள்ளே பார்க்க, அந்த நேரம் அங்கே வந்த தயாகரனும் இனியாவும் அறைக்குள் பார்க்க, அறை அலங்கோலமாக இறைந்தும் உடைந்தும் கிடக்க, திவ்யா ஒரு மூலையில் முழங்காலை கட்டிக்கொண்டு அழுதபடி இருந்தாள். அவள் தலை களைந்து பள்ளி சீருடை கூட கலற்றாமல் அவள் இருந்த கோலம் கண்டு பயந்து போனார்கள் பெற்றவர்கள்.